அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹி சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். புகழனைத்தும் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலாவிற்கு உரித்தாகட்டுமாக. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹின் நல்லடியார்களே, அல்லாஹினுடைய கருணையால் ஏழாவது தராவி தொழுகையை நாம் தொழுது அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹினுடைய மாபெரும் கிருபை ஒரு வாரம் பூர்த்தியாகிவிட்டது. இந்த சிறப்பான தராவிக தொழுகையை தொடர்ந்து நாம் தொடக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள்வானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் நாளை காலை பத்து முப்பது மணி அளவில் பள்ளிவாசலில் அரிசி கொடுக்கப்படும். அதனால் ஜமாத்தார்கள் எல்லோரும் தங்களுக்குரிய பங்கை வாங்கி செல்லுங்கள். அதோடு கஞ்சி வரி நானூறு ரூபாய், வரி பணம் இருநூறு ரூபாய். கஞ்சி காய்ச்சியவர்கள் முப்பது பேருக்குமே வரிப்பணம் இருநூறு ரூபாய் தான். கஞ்சி காய்ச்சாதவர்கள் எல்லோருக்குமே அறநூறு ரூபாய். இன்ஷா அல்லாஹ் நாளை காலை பத்து முப்பது மணி அளவில் வரிப்பணமும் வசூல் செய்யப்படும். அதையும் தங்களுடைய வரிப்பணத்தையும் இன்ஷா அல்லாஹ் வந்து கொடுத்து விடுங்கள். ஏனென்றால் வரிப்பணம் என்பது நம்முடைய பள்ளிவாசனுடைய மராமத்து செலவுகள் மற்றைய செலவுகளுக்கு தேவைப்படுகிறது. அதனால் அதை யாரும் அசால்ட்டாக நினைத்து கொண்டு கொடுக்காமல் இருக்க வேண்டாம். தயவு செய்து அதை கொடுத்து விடுங்கள். அதுவும் ஒரு வகையிலே தர்மம்தான். அதனால் அந்த தர்மத்தை கொஞ்சம் விரைவாக செய்துவிட்டால் பிரயோஜனமாக இருக்கும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நம்ம நேற்றே சொன்னோம், ஒரு ரெண்டு நாளைக்கு பார்ப்போம், இல்லாட்டி நம்ம வித்திருவாஜி முடிஞ்சோம்னா துவா ஓதிடுவோம்னு சொன்னோம். ஏன்னா தராவியிலேயே பிள்ளைகளுடைய சத்தம் ஒரு பக்கம் விளையாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க, பெரியவங்களுடைய சத்தமும் கேட்குது.
அதாவது ஏன் இப்படி ரமலானில் பாவத்தை சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிறது அவங்களுக்கு கொஞ்சம் கூட சிந்திக்கவே இல்லை. ரமலானில் நல்லதை செய்யணும், அதை செய்யாட்டி பேசாமனாச்சும் இருக்கணும். தொழக்கூடியவர்களுக்கு இடையூறு கொடுத்தோம் என்று சொன்னால் உங்களுக்கு பாவம், இங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் நன்மை. ஏன் இப்படி செய்கிறீங்கன்னு தெரியலை. ஏன்னா மௌத்து என்பது ரொம்ப நெருக்கத்திலேயே நமக்கு இருக்குது. இந்த மௌத்தை பற்றி நம்ம ஏன் நினைக்கிறதில்ல? நம்ம அந்த மௌத்து ஆனோன்ன கபருக்காக வேண்டி என்ன தயார் பண்ணியிருக்கோம் சொல்லுங்கள். அது நானாக இருந்தாலும் சரி, நம்ம செஞ்ச அமல்கள் அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறதா அப்படிங்கிறது தெரியாது. அதனால் அல்லாஹ் நமக்கு நன்மையை கொடுக்கணும். அதே நேரத்தில் அல்லாஹ்ட்ட துஆ செய்யணும். நம்ம செய்வோம், நம்பிக்கையோடு செய்வோம், அல்லாஹ் கொடுப்பான் என்ற எண்ணத்தோடு செய்வோம். அதனால் நம்ம யாருக்கும் இடையூறு செய்ய வேணாம். அதுவும் இபாதத்து செய்யக்கூடியவங்களுக்கு தயவுசெய்து நீங்கள் இடையூறு பண்ணாதீங்க. அதாவது ஃபத்வா இல்லை, பத்துவா செய்யலை சொல்கிறேன். அதை மாதிரி இபாதத்து செய்யக்கூடியவர்களுக்கு இடையூறு செய்தவர்களுடைய நிலைமை, கடைசி நிலைமை, சக்கராத்துடைய நிலைமை ரொம்ப கடுமையாக இருக்கும். அல்லாஹ் காப்பாற்ற நமக்கு. அவங்களுடைய மௌத்து கடுமையாக இருக்கும் என்று சொன்னால் இந்த ஆக்சிடென்ட் ஆகிறது, இன்னும் எத்தனையோ பல இதை நம்ம பார்த்துருக்கோம். இதே போன்று நல்லது செய்யக்கூடியவர்களுக்கு இடையூறு செய்யக்கூடியவர்கள், அந்த நல்லதை தடுக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் அந்த சக்கராத்துடைய நேரத்தில் தர்றான். ஒரு நேரத்தில் சொல்லுவாங்க, அதாவது அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும், கொஞ்ச நாளைக்கு பிறகுதான் கொள்ளும், அதனுடைய பாதிப்பு இருக்குங்கிறாங்க. இன்னைக்கு நேர் மாற்றமாக இருக்கு. அல்லாஹ் உலகத்திலேயே தண்டனையை கொடுக்குறான் செய்கிற தவறுக்கெல்லாம். ஏன்னா அதை பார்த்து மற்றவர்கள் திருந்தட்டும் என்பதற்காக. நம்முடைய மரணம் எப்படின்னு சொல்ல முடியாது, அல்லாஹ் விதியில் எப்படி வச்சிருக்கான்னு சொல்ல முடியாது. ஒரு மனிதனுக்கு விதியில் எழுதப்பட்டது மாற்றப்படாது. என்ன விதியில் எழுதப்பட்டிருக்கிறோ அது மாற்றப்படாது, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. நான் ஏற்கனவே சொன்ன ஒரு ஜும் ஜும்மாவில் நாம் கேட்கக்கூடிய துஆக்கள், தர்மங்கள், இந்த ரெண்டு மட்டும்தான் அந்த விதியை மாற்றலாம். அதற்கு அல்லாஹ் சலுகை கொடுத்துருக்கிறான். வேற எதாலையும் மாற்ற முடியாது. என்ன அவ்வளவு வசதியோடு அவன் இருக்கிறானே, இப்படி சுகமாக இருக்கிறானே, நமக்கு அல்லாஹ் கொடுக்கலையே, உன் விதி அவ்வளவுதான், உனக்கு அல்லாஹ் இதைத்தான் வச்சிருக்கிறான். ஹஜ்ஜுக்கு செல்வதற்காக வேண்டி அஞ்சு முறை ஹஜ்ஜு கமிட்டிக்காக வேண்டி எழுதி போட்டு எழுதி போட்டு எல்லாருடைய பேர் வர்றதா அவருடைய பேர் மட்டும் வரல ஒருத்தருக்கு.
அவரும் எழுதி எழுதி போட்டு சரி வேணாம் விட்டுருவோம், தனியாக டிராவல்ஸில் போகலாம்னு சொன்னாலும் அவருக்கு அது பிடிக்கலை. ஹஜ்ஜு கமிட்டியில் தான் போகணும்னு பிடிவாதமாக இருக்கார். கடைசி வரையும் அவருடைய நாட்டமே யாராரோ அவருக்கு பின்னாடி எழுதி போட்டவங்களுக்கெல்லாம் வருது, யாருக்குமே வரல. ஒரு எல்லாரும் சேர்ந்து சொன்னாங்க, ஏங்க அஞ்சு தடவை எழுதி போட்டு வரலை, அதனால் நீ பேசாமல் தனியார் இதிலே போயிருங்க, ஏன்னா அடுத்த வருஷம் எப்படின்னு சூழ்நிலை சொல்ல முடியாது அப்படின்னு எல்லாரும் வற்புறுத்தி சொல்லித்தான் ஒரு தனியார் ஹஜ்ஜு கமிட்டியில் போனாங்க, தனியார் ஹஜ்ஜு சர்வீஸில். இப்போ நம்ம அவருக்கு தனியார் ஹஜ்ஜு சர்வீஸில் போகணுன்னு தான் அல்லாஹ் எழுதியிருக்கிறான். இவர் இத்தனை முறை முயற்சி செய்தும் கூட அவருக்கு அது நடக்கலை. மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் கணவன் மனைவி புள்ள, கணவன் மனைவி புள்ள, இந்த மூணு பேர்த்துக்குமே ஒரே ஒரு போர்வை தான், ஒரு போர்வை தான். இப்போ இந்த மூணு பேருக்கும் ஒரு போர்வைங்கும் போது அவர் கணவர் என்ன செஞ்சார், மூசா நபிகிட்ட போய் சொன்னார், மூசா கலிமுல்லா அவர்களே, நாங்கள் மூணு பேர் இருக்கோம், ஒரே ஒரு போர்வை தான் இருக்கு. கடுமையான குளிரில் மூணு பேர் தான் அந்த ஒரு போர்வையை போத்திக்கிறோம், வேற இல்லை. வாங்குறதுக்குரிய வாய்ப்பும் இல்லை. அன்னன்னைக்கு சம்பாதிச்சு சாப்பிட்றதுக்கு தான் வழியா இருக்கு, வேற வழி இல்லை. நீங்கள் அல்லாட்ட துவா செய்யுங்க. இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாட்ட துவா செய்கிறாங்க, யா அல்லாஹ் பாவம் கொஞ்சம் பரக்கத்தை கொடு. அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் சொல்கிறான், அவர் விதியில் அப்படித்தான் எழுதியிருக்கு, ஒரு போர்வை தான் மூணு பேர்த்துக்குமே, அதனால் வெளியில அப்படித்தான் எழுதியிருக்கு, அந்த விதியை நான் மாற்ற முடியாது அல்லாஹ் சொல்லியிருக்கான். திரும்ப அவர் சொல்லணும்னே அவரு ரொம்ப ரொம்ப இறக்கப்பட்டு ரொம்ப வருத்தத்தோட சொல்றாரு, மூசா அலைஹிஸ்ஸலாத்துல இல்லை ஏதாவது பார்த்து துவா செய்யுங்க. திருப்பி மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாட்ட கேட்குறாங்க. இப்போ அல்லாஹ் சொன்ன சரி சரி நான் தர்றேன், அவருக்கு மூணு பேரையும் துவா செய்ய சொல்ல, ஆளுக்கு ஒரே ஒரு துவா தான், மூணு பேர்த்துக்கு ஆளுக்கு ஒரு துவா, அந்த துவாவில் அவங்க கேட்குறத நான் தர்றேன். உடனே கணவர் என்ன செஞ்சார், காலையில் ஆற்றுல போய் குளிக்கலான்ட்டு துணி நீலாம் எடுத்துக்கிட்டு கிளம்புனார். அப்போ மனைவி கேட்டுச்சு, ஏங்க துணியெல்லாம் எடுத்துக்கிட்டு எங்கே கிளம்பிட்டீங்க? குளிக்கிறதுக்கா போகிறோம்.
சரி, மூசா அலைஹிஸ்ஸலாத்துல கேட்டீங்களே, அதுக்கு என்ன பதில்? அதே மூணு பேருக்கும் ஆளுக்கு ஒரு துவா அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். சரி, நீங்கள் என்ன செய்ய போறீங்க? நான் அரசராகணும்னு கேட்க போகிறேன் அல்லாட்ட. சரி, அப்படியா? போயிட்டார். ஆற்றுல போய் குளிக்க போறார். இப்போ மனைவி என்ன நினச்சிச்சு, அவர் அரசரானா நம்மளை கைவிட்டுருவார். இன்னும் அரசருக்கு இது மாதிரி நம்மளை மாதிரி ஒரு அழகில்லாத மனைவி பிடிக்காது, நம்மளை விரட்டி விட்டுருவார். அதனால நம்ம என்ன செய்யணும், நம்மளுக்குள்ள துவாவில் நம்ம அரசியாகணும் அப்படின்னு கேட்கணும் அல்லாட்ட. உடனே கேட்டுச்சு. அவர் இன்னும் கேட்கல, ஆனால் இது கேட்டுச்சு. பொம்பளைகளை பொறுத்த வரையும் அவசரப்படுவாங்க, நிதானமாக எதையும் செய்கிறதில்லை, செஞ்சுட்டு அது பிறகு யோசிப்பாங்க. எல்லா பெண்களையும் இல்லை, சில பெண்கள். அப்போ அவங்க என்ன செஞ்சாங்க, நான் அரசியாகணும் அப்படின்ட்டு அல்லாட்ட கேட்டோன்னே உடனே அரசி ஆயிடுச்சு. அதற்குரிய அந்தஸ்து அழகு முதல்ல இருந்ததை விட நல்ல தெளிவாக. அப்போ அந்த வழியாக ஏதோ ஒரு அரசர் போகிறார், படை சூழ போய்கிட்டு இருக்கிறார். போனோன்னையே பார்த்தாரு, என்ன அரசு இங்கே இருக்கு? பார்த்துட்டு, என்ன அரசு இங்கே இருக்க, நீங்கள் யார்? நான் அரசர். ஏற்கனவே கணவர் சொல்லார்ல, நான் அரசர் ஆகணும் அப்படின்னு அல்லாட்ட கேட்க போகிறேன்னு. சரி, நம்ம வீட்டுக்காரர் தான் இவர் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசுனாங்க. பேசினோடனே அவங்களுக்குள்ள அன்பு மலர்ச்சி. உடனே அரசர் அரசியை கூப்பிட்டே போயிட்டார். உடனே அவர் குளிச்சுட்டு வர்றார். வீட்டுக்கு வந்தால் மகன் இருக்கார். எங்கப்பா அம்மாவை காணலாம்? அம்மாவுக்கு கொடுத்த துவாவில் நான் அரசியாகணும்னு கேட்டுச்சு, உடனே அரசி ஆயிடுச்சு. நீதான் அரசருண்டு யாரோ ஒருத்தர் வந்தார் அரசர், அவர் தள்ளிட்டு போயிட்டாரு. உடனே இவருக்கு ரொம்ப கோபம், நம்முடைய மனைவி இப்படி ஆயிடுச்சே, யா அல்லாஹ் என்னுடைய மனைவியை பன்றியாக ஆக்கு, என்னை விட்டுட்டு போயிருச்சு, அதை பன்றியாக்கு. ஆளுக்கு ஒரு துவா தான். இப்போ ரெண்டு பேர்த்துக்குடைய துவா முடிஞ்சிருச்சு. உடனே அந்த அரசி பன்றியாயிருச்சு. அரசர் போய்கிட்டே இருக்கிறாரு ஒரு இடத்துக்கு. அரசியை கூப்பிட்டு விட்டு இந்த துவா கபூலானோம்னா உடனே பன்னி முன்னாடியே வருது.
இப்போ அரசரை சூழ்ந்து வரக்கூடியவர்கள்லாம் பின்னாடி பார்க்குறாங்க பன்றி. ఇక్కడ அரசியை காணாம், அரசி தான் பன்றி ஆயிடுச்சு. ஐயய்ய, பன்றியை போயா நம்ம வச்சுக்கிட்டு இருக்கோம், சரியாக வராதே. உடனே விரட்டி விட்டாங்க, அது போயிடுச்சு. போய் ஒரு பக்கத்தில் இருந்து அழுகுது, ஆஹா நம்ம அவசரப்பட்டோமே. உடனே அப்படியே பன்றியா அந்த உருவத்திலே வீட்டுக்கு வருது. வீட்டுக்கு வந்தோடனே இந்த பன்றியினுடைய உருவத்திலேயே பேசுது, நான் இப்படி துவாவை பயன்படுத்தினேன், அவசரப்பட்டுட்டேன், ஆனால் என்னுடைய நிலைமை இப்படி ஆகிப்போச்சே. என் மகன் அழுகுறான். வர்றாரு, என்ன உங்கள் அம்மா இப்படி பன்றி உருவத்தில் நிற்கிது, நான் தான் துவா செஞ்சேன். என் மகன் சொல்கிறார், இல்லைப்பா வேணாம், நம்முடைய அம்மா அம்மாவாகவே இருக்கட்டும், அது அவசரப்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு உடனே மகன், யாரெல்லாம் என்னுடைய அம்மாவை அம்மாவே கொடு, முதல்ல இருந்தது மாதிரி இந்த பன்றிய உருவத்திலிருந்து மாற்று. உடனே அல்லாஹ் அந்த துவா கபூலாக்கி அந்த பழைய உருவத்தை கொடுத்தான். இப்போ கணவர் யோசிக்கிறார், என்னடா போர்வைக்காக வேண்டி அல்லாட்ட துவா செய்ய சொன்னோம், அல்லாஹ் ஆளுக்கு ஒரு துவாவை கொடுத்தான், அந்த துவாவையும் சரியாக பயன்படுத்தலை, கடைசியில் நிலமை அல்லாஹ் ஏற்கனவே சொன்னான் உன் விதியில் இப்படித்தான் இருக்குண்டு, பேசாமல் இருந்தோமா? அல்லாட்ட துவா செஞ்சுட்டு யாரெல்லாம் எந்த கவலையும் இல்லாமல் நிம்மதியாக இருந்தால் போதும், உடல் சுகத்தோடு இருந்தால் போதும் அப்படின்னு கேட்டால் பரவாயில்ல, நான் அரசராகணும் அரசியாகணும், அல்லாஹ் கொடுத்த துவாவை பயன்படுத்தலை சரியா, கடைசியில் நம்முடைய நிலைமை பழைய நிலைமைக்கே வந்துடுச்சு. அதனால் விதியில் எழுதப்பட்டது எதுவும் மாற்றப்படாது. நாம் செய்யக்கூடிய துவாக்கள் அந்த துவாக்களின் மூலமாக அல்லாஹ் மாற்றலாம், நாம் செய்யக்கூடிய தர்மத்தின் மூலமாக அல்லாஹ் மாற்றலாம். அதனால் இந்த புனிதமான ரமலானில் நாம் அல்லாஹிடத்திலே அதிகம் அதிகமாக துவா செய்வோம். அந்த துவாவின் மூலமாக நம்முடைய விதிகள் மாற்றுவதற்குரிய அதிகமான வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு வரலாறுகள் எத்தனையோ உண்டு. அதே போல் நாம் செய்யக்கூடிய தர்மம் நாம் செய்கிறோம் என்று சொன்னால் தர்மம் செய்தவுடன் வாங்கியவர்கள் செய்யக்கூடிய துவா, யாரெல்லாம் எனக்கு இந்த நேரத்தில் இவ்வளவு கொடுத்தார், என்னுடைய கஷ்டத்தை தீர்த்தார், யாரெல்லாம் எனக்கு இவர் உதவி செய்தார் என்று துவா செய்யக்கூடிய அந்த துவா அல்லாஹ் அங்கீகரித்து அவருக்கு ஆயுளை நீளமாக்குகிறார். அவர் என்ன கேட்கிறார், அவருக்கு எனக்கு கொடுத்தாரே, அவருக்காக வேண்டி நீண்ட ஆயுளை கொடு ஆண்டவனே. இது போன்று அதிகமானவர்களுக்கு உதவி செய்யணும் என்று அவர் கேட்கக்கூடிய துவாக்கள் இருக்கு. எத்தனையவர்கள் வாங்கிட்டு துவா செய்ததில்லை, என்ன பத்து ரூபாய் கொடுத்துட்டு போகிறேன் பாரு, எத்தனையோ வர்றாங்கல்ல வீட்டுக்கு வர்றாங்க, பார்க்குறோம், என்ன ஒரு ரூபாயை கொடுத்து அனுப்புகிறான், ரெண்டு ரூபாயை கொடுத்து. அது மாதிரி துஆ செய்யாமல் வருத்தப்படக்கூடியவர்களும் இருக்கிறாங்க. அதனால் துஆ செய்யக்கூடியவர்களுக்கு கொடுங்க, தர்மம் செய்யுங்க. அதை மாதிரி துஆ செய்யுங்க. தஹஜ்ஜத்துடைய நேரம், அந்த வாய்ப்பு நம்மளுக்கு நல்ல வாய்ப்பு. நான் ஆரம்பத்தில் சொன்னது மாதிரி இந்த ரமலானில் நம்மளுக்கு கிடைச்ச வாய்ப்பு, சஹருடைய நேரத்துக்கு எழுந்திருக்கிறோம், எந்திரிச்சு தஹஜ்ஜத் தொழுங்க. தஹஜ்ஜத் தொழுதுட்டு கேளுங்க. தஹஜ்ஜத்து தொழுத தொழுது கேட்கக்கூடிய துஆவை அல்லாஹ் மறுப்பதில்லை. அந்த துஆவிற்கு அவசியம் பலன் உண்டு. இப்போ வானவர்கள் தஹஜ்ஜத்து தொழுதவர்களுக்காக வேண்டி யா அல்லாஹ் அவருடைய துஆவை ஏற்றுக்கொள் என்று வானவர்கள் கேட்கிறார்கள். இப்போ அதை மாதிரி ஒரு சிறப்பான நேரம் அல்லாஹ் தாலா தஹஜ்ஜத்துடைய தொழுகையை தொழுது அந்த புனிதமான நேரத்தில் நாம் கேட்கக்கூடிய எல்லா ஹாஜத்துகளையும் தேவைகளையும் அல்லாஹ் தாலா பூர்த்தியாக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மது முபாரக் வ சல்லிம் அலைஹி. اللهم اقض حاجاتنا يا قاضي الحاجات واشف مرضانا وطول حياتنا برحمتك يا ارحم الراحمين. ربنا اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. صل على النبي محمد وآله واصحابه اجمعين والحمد لله رب العالمين.